அப்படியே கொஞ்சம் ரைட், அந்த முன்னுக்கு இருக்க வெள்ளை அரிசி தெரிகிற மாதிரி.
என்னடா நீங்க பாட இல்லையடா.
விநாயக பெருமான் கண்ணு முழிச்சிருக்காரே, விளைச்சல பாரு, நல்ல விளைச்சல பாரு, விநாயக பெருமான் கண்ணு முழிச்சிருக்காரே. வேலு புள்ள வேலி போட்டு காவல் செய்யடா, வீண் சேதம் வாராதே பார்த்து நில்லடா.
சுத்தே ஸ்வாஹா ஆசனம் நமஹ. அங்குரஸ்யாமி ஓம் கங்கணேசாய நமஹ. சுக்லாம் பதரம் வல்லபாம் சித்தி விக்னே சத்தியத்தம் ஆச்சாமிரம் அகமத்தேவ வக்கதுண்டாய தீமகி தன்னோ தந்தி புஷோதே நமஹ. வல்லபாமி சித்தி விக்னேஸ்வரசாமி புத்தமான தேவார புராணம் அவதாரிய.
திருச்சிற்றம்பலம்.
गुणातीताय
ईशाय गुणप्रविष्टाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
நம்மட குணநாதன் ஐயாவுக்கு thank you என்றா சொல்ல வேணும். ஏனென்றால் நாங்க தான் சொன்ன சார் சொன்ன அஹ், சில நேரத்திலே நாங்க பொங்கல் செலிப்ரேட் பண்றோம் அக்கறை பார்த்து நாங்க சொன்ன ஒரு சின்ன ஒன்று இந்த வருஷத்துக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இங்க வந்து இந்த மாதிரி செய்ய மாட்டோம். மிக்க நன்று குருநாதன் சார். மற்றது குருநாதன் சார் சொன்ன ரெண்டு விஷயம் எங்களுக்கு திருப்பி சொல்ல விருப்பம். என்ன என்றால் நம்முடைய சின்ன ஆக்கள் எப்படி நடந்து பொங்கல் எப்படி, தீபாவளி எப்படி, புது வருஷம் எப்படி, என்ன சித்திரை வருஷம் எப்படி நடந்து என்றால் எல்லோருக்கும் யூடியூப்ல இல்லாட்டி டிவிக்கு தான் தெரியும். இந்த மாதிரி எப்படி சரியான நடக்க விஷயம் இந்த பாரம்பரியங்கள் இருந்து வந்த வே- எப்படி நம்மளோட ட்ரெடிஷன் மத்தாக்களுக்கு சின்னாக்களுக்கு தெரியாது. அதுதான் இது வேற விஷயம். இந்த மாதிரி நடக்க வேணும், நாங்க செலிப்ரேட் பண்ண வேணும், இந்த மத்த ப- பரம்பராக்கு அதை கொடுக்க வேணும். ரெண்டாவது என்ன சார் எனக்கு மறந்து போயிட்டு, இலக்கை ஏகே என்ன என்றால் நாங்க சூரியனுக்கு நன்றி என்றா சொல்ற மட்டும் இல்லை, இந்த ஃபுல் நேச்சருக்கு மிச்சம் நன்று. அதுதானே இந்த நேச்சர் இருந்து தான் நாங்க நிக்கிறோம் என்றா நாங்க நிற்க வேணும். ஏனென்றால் எல்லாருக்கும் சும்மா நினைக்கிறோம் நாங்க எல்லாம் ஓ கடையில வருவோம், இப்படி வருவோம், ஆ, தருவோம், இல்லை ஒரு தரம் தரமாட்டா. இந்த நேச்சர் தாங்க எங்களுக்கு கொடுக்கிறா. அதுக்கு நேச்சருக்கு நாங்க நன்றி என்றா செய்ய வேணும். அது பொங்கலுக்கு மட்டும் இல்லை, எந்த நாளும் இந்த முப்பத்தி ஆறு முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு மாதம் டேல எந்த நாளும் கட்டாயம் நாங்க நிச்சயம் நன்றி என்றா சொல்ல வேணும். எல்லோருக்கும் மிக்க நன்றி, சந்தோஷம்.